நேயர்களுக்கு அனைவருக்கும் ஒரு வணக்கம். உங்களுக்காக இந்த தொகுப்பு அனைவரும் கேட்டு மகிழ்ந்து அம்மன் அருள் பெறுக.
தர்மம் பாலு குழுவினர் பம்பை உடுக்கை இசையில் அதிரடி சாமியாட்டம். தர்மம் பாலு குழுவினர் பம்பை உடுக்கை இசையில் அதிரடி சாமியாட்டம்.
ஏமா விடுங்க மாட்டான் விட்டாத நாடா நீங்க சேர்த்து புடிச்சுங்க. ஏமாடி நாகத்தா கண்ணல்லவா, நாகத்தா கண்ணல்லவா, நல்ல வீடா பாமல்லவா,
மணி நாகத்தா ஓ கண்ணல்லவோ நல்ல வேடா பாம்பல்லவோ தாயே பாம்பல்லவோ
தாயே தாயே. ஏமா அஞ்சடுக்கா கண்ணி புத்து தாயே கண்ணி புத்து.
அரகர தாயே.
ஏமா விடுங்கம்மா விடுங்கம்மா. ஏமா அருகொட்டே நாகரம்மா நாகரம்மா விடுமா.
அஞ்சாடி அறுபதாடி நாகநாம தாயே நாக
ஏமா பாம்பவாடி எடுத்து பாம்பவாடி எடுத்து விளையாடி அம்மா வாராளம்மா.
மணி பாம்பாக வடிவம் கொண்ட தாயே வடிவம் கொண்ட
ஒரு எலசு ஒரு எலசு போடு. ஆடு பாம்பு ஆடு பாம்பு விளையாடு பாம்பு. அம்மா பத்து மாரத்தடியில் முட்டை வைத்து பாம்ப முட்டை வைத்து வியாபாரம் குஞ்சி காக்க வந்த பாம்பு.
ஆடு பாம்பே விளையாடு பாம்பே ஆடு பாம்பே விளையாடு பாம்பே நாகர்
ஆடு பாம்பு கூத்தாடு பாம்பு ஆடு பாம்பு கூத்தாடு பாம்பு வளைந்து நெளிந்து விளை ஆடு பாம்பு விளையாடு பாம்பு.
ஓ ஆடு பாம்பே கூத்தாடு பாம்பே வளைஞ்சு நீ ஆடு பாம்பே.
அத்தி மாரத்தாடியில் அத்தி மாரத்தாடியில் முட்டை வைத்து பாம்ப முட்டை வைத்து தாமரம்பு குஞ்சிக்கு இறை எடுக்க வந்த பாம்பு. வாத்து வாரம் கொடுக்க வந்த பாம்பு அம்மா வந்த பாம்பு வாதன் மூடி மேலிருந்து ஆடு பாம்பு.
பாம்பே பாம்பே
பதியெல்லாம் தள்ளுது பாருமா, பதியெல்லாம் தள்ள பாருங்க, உள்ள போவாதீங்க, விடுங்க. வாமா வெளியே வா. யாருன்னு கேளு, அம்மா கேளு. வாயம்மா வா வா இங்க வாம்மா போற வா.
அண்ணா அண்ணா நோ கேளுண்ணா, யாருங்க?
ஆ, யாரும்மா வந்ததா?
ஏம்மா இந்த பாரு, நின்று எனக்கு உத்தரவு தரணும்.
ஏந்திரு.
யார் நீ வந்தது?
எல்லாம் உயரக்கூடாது, உயரக்கூடாது. வலி வலி இங்க பாருமா, நின்னு சந்தோஷம், நின்னு ஒரு உத்தரவாதம்.
அதெல்லாம் என்ன பழக்கம்? உயர்ந்தெல்லாம் கரெக்டு தான். யார் நீ?
யாரும்மா நீ வந்ததா?
இப்படி வா, என்னடி வா, இப்படி திரும்பி வா.
ஆ, யாரும்மா?
யார் ஏம்மா நீ? நாகாத்தா. ஏம்மா ஏதோ இந்த ஏழை மக்கள் உனக்கு செய்து சந்தோஷமா இந்த எல்லையில் நேமா ரொம்ப சந்தோஷம்.
சரி, வழி விடு, வழி விடு. ஆ, சந்தோஷமா?
இது சந்தோஷம் தானே? ஒரு விபூதி கொடு, உன்னுடைய கனியை கொடு, ஒரு பத்திரிகை கொடு, எடுத்தாந்து கொடுப்பா. ஏத்தா
ஆ, தட்டு தாம்பு தட்டு.
கொடு. நீ இருக்கா இருக்கா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பார்த்துக்கலாம். வாம்மா வா, வெளியே வா.
வாயம்மா வா. வந்த திருநூறு உன்னோட இது கொடுக்கணும்ல.
ஆ கொடு கொடு.
வாயம்மா, இந்த அப்படி உன் திருநூறு தட்டு அப்படி நின்னு பதில் சொல்லிட்டுப்பா.
கோவிந்தா.
அம்மா தேடாமே.
ஏம்மா நாலு கோடி ஏன பொங்காளிடா, ஏம்மா பொங்காளிடா, எங்க அண்ணன் அழகிய அம்மாவ சொல்லி அம்மா
ஆ ஆ, நாடு கூடி இடம் முழுக்க பொங்காலிடா, பொங்காலிடா, ஆசமுடே இடமா தேடானமே.
சொல்லி அம்மா தாயாரே. ஏம்மா கோவில ஏன மணி விட்டல்லாவோ, ஏம்மா விட்டல்லாவோ, இந்த மைந்தன் மூடி அம்மானி தேடறம்ம
ரக ரகர தாயாரே, கோயிலர கோயிலர விட்டல்லாவோ, விட்டல்லாவோ, மைந்தன் மூடே செல்லி அம்மா தேடானமே.
சொல்லி அம்மா தாயாரே. ஏன்னா எங்க அம்மா செல்லி அம்மா.
ஆ,
சரி அம்மா, நீ கோவிந்தா போட்டு ஆனந்தமா ஓடியம்மா, கொஞ்ச நேரம் ஆனந்தமா ஓடியா. ஏம்மா உனக்கு ஊரு கூடி பொங்காலேடா, ஊரு கூடி பொங்காலேடா, எங்க ஒத்தமிய அடி வரா
ஊரே கூடி பொங்காலிடம் தாயே பொங்காலிடா, உத்தமே ஓடி வர தாயே ஓடி வர.
செல்லியம்மா. நாலு கோடி பொங்காலிடா, நாலு கோடி பொங்காலிடா சிலிமா நாழகிய தேரருவாள்.
நாடு கூடி பொங்காலிடா செல்மா நாடகி ஓடி வர.
எம்மா நாலு கோடி பொங்காலிடா சிலிமா பொங்காலிடா, எங்க தாயார வரும் அம்மா சிலிமா வரும் அம்மான்னு கேக்குறாங்க.
அரகர தாயே.
போயா
பெரம் போகணுமாமா? கறந்து எடுத்துனா வெளியே போய் ஆனந்தம் போட்டு
சிலிமா நீ வெள்ளி பேரம்பெடுத்து நடலாம் ஆடின செல்லியம்மா நடலாம் ஆடின, சோழாங்காரம் எடுத்து நடலாம் ஆடின செல்லியம்மா நடலாம் ஆடின. முடியா
வெள்ளி பேரும் நடலமாடினா நடலமாடினா,
அம்மம்மா நடலாம் ஆடின,
நடனமாடினா செல்லியம்மா நடனமாடினா.
வேப்பிலைய கை பீடித்தார் நடலாம் ஆடின செல்லியம்மா நடலாம் ஆடின வேதனைய தீர்த்த வந்தா வினங்கள் ஆடின.
சாமி வேப்பிலைய கையில எடுத்தா நடனமாடினா செல்லியம்மா நடனமாடினா. சதனைய தீர்த்தவளா நடனமாடினா.
பச்சலை உள்ளாருக்கா பச்சலை உள்ளாருக்கா பருவத்தை யார் அறிவார்? அங்கிருந்து வந்தவங்க தான் இங்கே.
சரி, சந்தோஷமா அந்த பூஜை உனக்கு ஏறியா?
பாதி ஏறுவா பாதி ஏறுவ இல்லப்பா.
என்ன அது பாதி ஏறுவே இல்லாத காரணம் என்ன?
நேர்மை அதெல்லாம் சொல்லக்கூடாது. பாதி ஏறு பாதி ஏறு எல்லாம் சொல்லக்கூடாது. வாக்கு எப்படி இருக்கணும்?
யாரும் மன ஒத்துமையோட செய்யலையேப்பா.
ஏம்மா அதெல்லாம் இருக்கக்கூடாது.
அப்பா கூட அப்படிதான்ப்பா இருக்கிறான்.
நெல் பதிரானாலும் உன் சொல்லு பதிராகக்கூடாது.
இந்த பார், மன ஒத்துமை செய்யறதெல்லாம் கிடையாது. இப்போ செய்யறது உனக்கு ஏறுவியா? சந்தோஷமா? நாலு பேர் சேர்ந்து செஞ்சாலும் பத்து பேர் செஞ்சாலும் இருபது பேர் செஞ்சாலும் சந்தோஷமா ஏற்றுக்கணும். நீ வந்தது செல்லியம்மா தானே?
பட்டு பட்டுன்னு சொல்லணும்.
ஆ.
ம் வாக்கு உன் திருநூறு வாக்கு.
ஏதா கூட விபூதி கொடு, உன் கனியை கொடு. அம்மா நான் தாண்டா சிலமத்தூர் ஏரி கரையை விட்டு வந்திருக்கிறேன், நான் கொடு.
ஆமா, இது பிடியம்மா ஒரு நிமிஷம். தட்டுப்படி தட்டுப்படி. நீ வந்தது செல்லியம்மா வந்திருக்கிற.
ம்.
இந்த ஊர் மக்களுக்கும் இந்த ஊருக்கும் நின்று சொல்லு, எந்த ஒரு ஆபத்து எந்த ஒரு காத்த கோசம் எது ஒரு நடக்குது நல்ல மாதிரி நடக்கணும், எந்த ஒரு குறையும் வரக்கூடாது.
ம். கேளு. ம். ம்.
சத்தியம் பண்ணி பயத்தை கொடு. வாங்க அம்மா, எல்லாம் நீ வாம்மா. மடி பிடிச்சி பயம். இந்த ஊர் இந்த எல்லாம் கிராம தேவதை இந்த முடி மேலே வந்திருக்கிற வாக்கு எப்படி இருக்கணும்?
ம்.
எந்த குறையும் வரக்கூடாது. நீ எதான் கேட்கறதுனா கேளுங்களா.
நான் கனி தரேன்.
ம்
திருவிழா நல்லபடியா முடிஞ்ச உடனே எத்தனை பேர் இந்த ஊருக்கு சம்மந்தப்பட்டுக்கிறாங்களோ அத்தனை பேர் எனக்கு மஞ்சள் தண்ணி எடுத்துன்னு வந்து குளிர செஞ்சு எனக்கு வாடை பொங்கல் செய்யணும், சரிங்களா?
ஆ ஆ ஆ ஆ ஆ செய்கிறேன், செய்ய வைக்கிறேன். வீட்டுக்கு ஒரு குடம் மஞ்சள் தண்ணி தானே, யார் எடுத்துறாங்களோ அவங்க குடம் தண்ணி வாங்கி உன் மேலே ஊற்றி உனக்கு நான் அந்த பொங்கல் வச்சு நான் செய்கிறேன்.
ஆமா. ஆமா. ம்.
உனக்கு நான் விடியாத்தி செய்யும்போது செய்கிறேன்.
ம். ம்.
சரியா? உன் திருவிழா முடிஞ்ச பலி பூஜை வாங்கினோன்னு
ம். ம். இன்னொரு கனி கொடு.
இன்னொரு கனி வேணுமா?
ஒன்று ஒன்று இன்னொரு கனியா கொடுங்க.
உள்ளே போய் வர சொல்லி நாலு கனி எடுத்துன்னு வந்தோம் வெளியே.
ஆ இல்லை, எலுமிச்சம்பழம்
ரெண்டு தான் இருக்குது.
இந்தாம்மா. ஏம்மா எலுமிச்சம்பழம் இல்லை, நான் கடையில் தான் வாங்கிட்டு வரணும். அதுக்கெல்லாம் டைம் பையன் யாருக்குமா? பாலகனுக்கு பையன் கூட.
ம்.
அந்த பாலகன் ரொம்ப உடம்பு முடியாமல் கஷ்டப்பட்டு எனக்கு என்ன ஆயிடுச்சு அந்த பாலகனுக்கு?
பா ஜான் இல்லைன்னா மனசு சரியில்லை. தனியாக வச்சுக்கோ. எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குதுப்பா.
ம்
செஞ்சுக்கினீங்கன்னா
ரிப்பேர் பண்ணிக்கலாமாம்மா?
மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.